அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி கொஷின்ஸ் போட்டிருந்தோம் இன்னா நாற்பதுல, அதோட ஆன்சர் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது கேள்வி பாருங்க, இன்னா நாற்பதுனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா கபிலர். நான்கு ஆப்ஷன் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதில் இன்னா நாற்பது வந்து கபிலர். இன்னா நாற்பது நூலின் ஆசிரியர் குறித்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். இவர் யார் அப்படின்னா இவர் சமய பொதுநோக்கு உடையவர். சமய பொதுநோக்கு உடையவர். அடுத்தது மூன்றாவது கேள்வி, இன்னா நாற்பது எந்த காலத்தை சார்ந்தது? சங்கம் மருவிய காலத்தை சார்ந்தது. சரிங்களா, சங்கம் மருவிய காலத்தை சார்ந்தது. நான்காவது, இன்னா என்பதன் பொருள் என்ன? துன்பம். இன்னா என்பதன் பொருள் துன்பம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, இன்னா நாற்பது என்பது எதை பற்றிய நூல்? துன்பம் பற்றிய நாற்பது பாடல்கள். இன்னா நாற்பது என்பது எதை பற்றிய நூல்? துன்பம் பற்றிய. இன்னா அப்படின்னா துன்பம், அதனால இன்னா நாற்பதுங்கிறது துன்பத்தை பற்றிய நாற்பது பாடல்கள் சொல்லப்பட்டிருக்குது. இன்னா நாற்பது எந்த நூற்றாண்டை சார்ந்தது? கிபி நான்காம் நூற்றாண்டு, நாலாம் நூற்றாண்டு. அதுக்கு அடுத்தது ஏழாவது கேள்வி, இன்னா நாற்பது நூலின் பா வகை என்ன அப்படின்னா இன்னிசை வெண்பா. இன்னிசை வெண்பா. அடுத்து எட்டு, இன்னா நாற்பது எந்த தொகுப்பு நூல்களில் ஒன்றாகும்? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். ரெண்டு ஆப்ஷனுமே பதினெண் கீழ்கணக்கு தான் இருக்கு. பதினெண் கீழ்கணக்கு தான் அதனுடைய தொகுப்பு நூல். சரிங்களா. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இன்னா நாற்பது என்பது எதை பற்றிய தொகுப்பு அப்படின்னா துன்பம் தரும் நிகழ்வுகள் குறித்த தொகுப்பு. பத்து, இன்னா நாற்பதில் உள்ள மொத்த பாடல்கள் எத்தனை? நாற்பது. இன்னா பதினொன்றாவது கேள்வி, இன்னா நாற்பதில் உள்ள ஒவ்வொரு பாடலிலும் எத்தனை கருத்துக்கள் உள்ளன? நான்கு கருத்துக்கள் உள்ளன. பனிரெண்டாவது கேள்வி, கார் நாற்பதும் களவழி நாற்பதும் எதை பற்றியவை? அகம் மற்றும் புறத்தை பற்றியவை. பதிமூன்றாவது கேள்வி, இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும் எதை பற்றியது அப்படின்னா அறம் பற்றியது. கார் நாற்பதும் களவழி நாற்பதும் அகமும் புறத்தையும் பற்றி சொல்லக்கூடியது. ஆஹ் இன் பதிமூன்றாவது கேள்வி, இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும் அறச்செயல்களை பற்றி சொல்லக்கூடியது. சரிங்களா. பதினான்கு, கல்லுண்ணாமை மற்றும் புலால் உண்ணாமை பற்றி கூறும் நூல் அப்படின்றது இன்னா நாற்பது. கல்லுண்ணாமையும் புலால் உண்ணாமையும். பதினைந்து, இன்னா நாற்பது என்ற நூல் எந்த வகை பாடல் வடிவில் அமைந்துள்ளது? இன்னிசை வெண்பா. பதினாறு, இன்னா நாற்பது நூலில் எத்தனை இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளன? நூத்தி அறுபத்தி நான்கு. பதினேழு, நாற்றமில்லாத மலரின் அழகு, இது எந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது. நாற்றமில்லாத மலரின் அழகு, இந்த அடி இடம்பெற்றுள்ள நூல் இன்னா நாற்பது. பதினெட்டாவது கேள்விக்கு ஆன்சர் தோற்றம் இலாதான் துணிவு இன்னா. பதினெட்டாவது கேள்வி, இது இந்த அடி வந்து எந்த நூல்ல இருக்குன்னு கேட்டா இதுவும் இன்னா நாற்பது தான். தோற்றம் இலாதான் துணிவு இன்னா அப்படின்றது இன்னா நாற்பது. பத்தொன்பது, உலகத்தில் கூடாதவை என்னென்ன என்று நீதி உரைக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது. உலகத்தில் கூடாதவை என்னென்ன அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் இன்னா நாற்பது. கடைசியா இருபதாவது கேள்விக்கு ஆன்சர் குளவிகள் உற்ற பிணி இன்னா, இந்த அடி இடம்பெற்றுள்ள பாடல் இன்னா நாற்பது. ஓகேங்களா. ஸோ இதுவரையிலும் நம்ம இந்த இருபது கேள்விகளுக்கான ஆன்சர் நம்ம பார்த்துருக்கோம்.
இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் உங்களுக்கு கொஷின்ஸ் போட்டிருக்கோம், அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தினம் ஒரு தேர்வில் ஏழாவது டெஸ்ட் தான் நம்ம இந்த இன்னா நாற்பது. சரிங்களா? ஸோ முதலாவது கேள்வி, இன்னா நாற்பது நூலின் ஆசிரியர் கபிலர். இது என்ன கூற்று, இவர் எப்படிப்பட்ட ஆசிரியர் அப்படின்னா சமய பொதுநோக்குடையவர். எந்த காலம் சார்ந்தது? சங்கம் மருவிய காலம். இன்னான்றதுக்கு அர்த்தம் துன்பம். எதை பற்றிய நூல்? துன்பம் பற்றிய நாற்பது நூல். நூற்றாண்டு நாலாம் நூற்றாண்டு. நூலின் வகை இன்னிசை வெண்பா. எந்த தொகுப்பு நூல்? பதினெண் கீழ்கணக்கு. எதை பற்றிய தொகுப்பு? துன்பம். நாற்பது பாடல்கள் இருக்குது இல்லையா? அதுல நாற்பது, மொத்தம் எத்தனை பாடல்? நாற்பது. கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து நாற்பத்தி ஓரு பாடல்கள் இருக்குது. ஓகேங்களா? இதுல ஒவ்வொரு பாடலும் எத்தனை கருத்துக்கள்? நான்கு. கார் நாற்பதும் களவழி நாற்பதும் அகம் மற்றும் புறம். இன்னா நாற்பது இனியவை நாற்பதும் அறச்செயல்களை பற்றிய நூல். கல்லுண்ணாமையும் பல் புல்லுண்ணா புலால் உண்ணாமையும் எதை சொல்லுது? இன்னா நாற்பது. இன்னா நாற்பது எந்த நூல் வகை பாடல் வடிவில் அமைந்துள்ளது? இன்னிசை வெண்பா. இன்னா நாற்பது எத்தனை இன்னா செயல்கள்? நூத்தி அறுபத்தி நான்கு. நாற்றமில்லாத மலரின் அழகு, தோற்றமில்லாதான் துணிவு இன்னா, உலகத்தில் கூடாதவை என்னென்ன, இது எல்லாம் சொல்லக்கூடியது இன்னா நாற்பது. குளவிகள் உற்ற பிணி இன்னா, இது சொல்லக்கூடியதும் இன்னா நாற்பதுவே. ஆகவே இந்த இதுல வந்து நம்ம இருபது கேள்விகளுக்கான ஆன்சர் பார்த்தோம். அடுத்த வீடியோல நம்ம நெக்ஸ்ட் டாபிக்ஸ் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்கள் கையில்.